Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் நடிகர் சூர்யாவின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு நடிகர் சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் இரத்த தான முகாம் மற்றும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நடிகர் சூர்யா நற்பணி இயக்கத்தினரின் இந்த அதிரடி சேவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சி 9வது வார்டு பகுதியில் நடிகர் சூர்யாவின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்ட தலைமை நடிகர் சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. பாளையங்கோட்டை மேரி ஆண்டன் பள்ளியில் நடைபெற்ற இந்த முகாமிற்கு நெல்லை மாவட்ட நடிகர் சூர்யா நற்பணி இயக்கத்தின் தலைவர் சிவா அவர்கள் தலைமை தாங்கினார். 9வது வார்டு கவுன்சிலர் சுப்புலட்சுமி குணா, நெல்லை மாநகராட்சி கல்விக்குழு சேர்மன் பவுல்ராஜ், சுண்ணாம்பு மணி, ரஜினி ரசிகர் மன்ற முன்னாள் நெல்லை மாவட்ட தலைவர் பானுசேகர், பள்ளியின் தலைமை ஆசிரியை ஆனி அன்னபாக்கியம் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் பொதுமக்களுக்கு இதயம், கண், பல் உள்ளிட்டவற்றிற்கான பரிசோதனைகளும் இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரை அளவு உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளும் செய்யப்பட்டன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நடிகர் சூர்யா நற்பணி இயக்கத்தினை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் இரத்த தானம் செய்தனர். இந்த முகாமை நெல்லை ஒருங்கிணைந்த மாவட்ட நடிகர் சூர்யா நற்பணி இயக்கத்தின் செயலாளர் டேனியல், பொருளாளர் சுந்தர், மாநகர தலைவர் சுப்பையா, இளைஞரணி தலைவர் ராஜாமணி, இளைஞரணி செயலாளர் சிவா, பொருளாளர் மனோஜ், பாளை நகர தலைவர் ராஜுபாய், பாளை ஒன்றிய தலைவர் கருப்பசாமி, வள்ளியூர் ஒன்றிய தலைவர் செல்வகுமார், மணக்காடு சிவா, தேவர்குளம் கபில் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்தனர். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.